அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஆலையா காட்டன் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இது யார் என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாது. நம்ம சுவாமி இருக்கார். இது ஏஐ யூஸ் பண்ணி இந்த போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லை பக்கத்தில் யாரோ நிற்கிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் யார் நிற்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஆலயா காட்டன்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஆலயா காட்டன்லேருந்து இந்த மாதிரி வந்து அவங்க பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து நம்ம சுவாமிக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஏஐ யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை அவன் கூட யாரோ நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ யாரோ நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஏஐஏ யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எது ஏஏஏ எது நிஜம் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியலங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் தாத்தா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. காவேரியோட நின்று அழகான ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் Mahanadi யில் விஜய் வீட்டிலேயே அவங்களுக்கு வந்து நிறைய போயிட்டுருக்கு இல்லையா? அதனால் வந்து கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ ஆஃபீஸ் ட்ராக்லாம் வந்து நம்ம காட்டியிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாமே வந்து பேசிகிட்டு இருக்கிற டைமில் இந்த அப்டேட்டுமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சுவாமியும் சரி, லட்சுமி பிரியாவும் சரி, தாத்தா எல்லாருமே அவங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் வந்து நமக்கு அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத வந்து இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். காவேரி வந்து இங்கே தான் விஜய் வீட்டில் தான் இருக்காங்க. தாத்தா வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கார். காவேரிக்கும் தாத்தாவுக்குமே வந்து இனி கான்வர்சேஷன் அதிகமாக வரல. முன்னாடியெல்லாம் அவங்க விஜய், தாத்தா, காவேரி 3 பேரும் அழகாக வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. அது நம்ம எதிர்பார்க்குறோம். அது வந்து இனி கொண்டு வரல, இனி வரல அப்படிங்கிறத விஜய் காவேரி தனியாகவே வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். ஏன்னா தாத்தா வந்து விஜய் காவேரியோடு சேர்ந்து அவங்களோட பக்கத்தில் நிற்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். ஏன்னா பாட்டி பக்கத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அவர் வந்து நிற்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவங்க பக்கத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு இருக்குது. விஜய் வந்து இங்கே டோட்டலாக காவேரி ஃபேமிலி பக்கம் சாஞ்சதுனால தாத்தாவுமே அந்த மாதிரி சாஞ்சு போக முடியாது இல்லையா? அதனால் வந்து அவர் வந்து கொஞ்சம் லேட் பண்ணுறாரு. இருக்கட்டும், பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக வந்து தாத்தா வந்து காவேரியை வந்து எப்போவுமே வந்து விட மாட்டார். அது மட்டும் நமக்கு நல்லா தெரியும். விஜய் என்ன யோசிக்கிறாரோ அதை தான் தாத்தாமே யோசிப்பார். கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ட்ராக் போகிறதுனால, ஏன்னா காவேரி சைடு கொஞ்சம் வீக்னஸ் இருக்கிறதுனால அது அவங்க ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க இல்லையா, தாத்தாவோட ஃபேமிலி, அதாவது விஜயோட ஃபேமிலியில். அதனால தாத்தா வந்து கொஞ்சம் பின்னாடி நிற்கிறாரு. முன்னாடி சீக்கிரமாகவே வருவார். விஜய் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிக்கங்க மக்களே.